வணக்கம். ஒருமை பன்மை விகுதிகள். விகுதிகள்னா என்னன்னு பார்த்துருவோம். விகுதிகள்னா ஒரு சொல்லில் இறுதியில் நின்று பொருளை வந்து உருவாக்குவது, சொற்களை வந்து உருவாக்குவது தான் விகுதிகள் அப்படின்னு சொல்றோம். விகுதிகள் வந்து ஆறு இருக்கு. என்னென்ன விகுதினா கல் விகுதி, இங்கல் விகுதி, இக்கல் விகுதி, ஈர்க்கல் விகுதி, உட்கல் விகுதி, இற்கல் விகுதி என ஆறு விகுதிகள் இருக்கிறது. மரம், மரங்கள், பூ, பூக்கள். இக்கல் விகுதின்னு பார்க்கலாம். இக்கல் விகுதினா இக்கல் விகுதி பார்க்கும்போது முயல். ஒருமையில வரும்போது முயல், பூனை, ஆமை, செடி. ஒரு ஒரே ஒரு ஒன்றை மட்டும் குறிப்பது ஒருமைன்னு சொல்லலாம். அப்போ ஒரே ஒரு முயலை மட்டும் குறிக்கிறது அது முயல்னு சொல்றோம். இப்போ பன்மையாக மாறும்போது கல் விகுதி வந்து பெற்று வரும். இப்போ முயல்கள், பூனைகள், ஆமைகள், செடிகள் என இக்கல் விகுதி பெற்று வரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு விலங்கு, விலங்குகள், காய், காய்கள், ஆமை, ஆமைகள், முயல், முயல்கள், பந்து, பந்துகள், வீடு, வீடுகள், யானை, யானைகள் என பெற்று வரும். சரிங்களா? இப்போ இங்கல் விகுதி பார்க்கலாம். இங்கல் விகுதின்னு பார்க்கும்போது ஒருமையில இம் என்ற எழுத்து வந்து இறுதி எழுத்தா வரும். இம் என்ற எழுத்து இறுதி எழுத்தா வரும். அப்போ இங்கல் விகுதி பெற்று வரும். இப்போ ஒரே ஒரு மரத்தை குறிப்பது மரம் அப்படின்னு சொல்றோம். அது பல மரத்தை குறிப்பது மரங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ இங்கல் விகுதி வருதா? அதேதான். இப்போ ஒருமை பார்க்கலாம். மரம், பழம், சிங்கம், பட்டம், படம், குடம் அப்படின்னு சொல்றோம். இப்போ பன்மை பன்மையா மாறும்போது மரங்கள், பழங்கள், சிங்கங்கள், படங்கள், குடம், குடங்கள் அப்படின்னு இங்கல் விகுதி பெற்று வரும். எடுத்துக்காட்டு நிறம், நிறங்கள், பழம், பழங்கள், காகம், காகங்கள், சிங்கம், சிங்கங்கள், பட்டம், பட்டங்கள் என பெற்று வரும். சரிங்களா? கடிகாரம், கடிகாரம், கடிகாரங்கள், கடிதம், கடிதங்கள். இப்போ இக்கு இக்கல் விகுதி. இக்கல் விகுதியில வந்து இரண்டு விதி இருக்கிறது. என்னென்ன விதின்னு பார்க்கலாம். ஓர் எழுத்து சொற்கள். இப்போ ஓர் எழுத்து சொற்கள் இருந்ததுன்னா அதோடைய இறுதி எழுத்து வந்து என்ன ஒரு இக்கல் விகுதி பெற்று வரும். ஒரு எழுத்து சொற்கள் ஒருமையில வந்து பூ, ஒரே ஒரு பூவை பார்த்தோன்னா நம்ம பூன்னு சொல்லுவோம். அதுவே நிறைய பூ இருந்துச்சுன்னா பூக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இக்கல் விகுதி பெற்று வரும். இப்போ ஒருமையில வந்து பூ, ஒரே ஒரு ஈ இருந்துச்சுன்னா ஈன்னு சொல்லுவோம். அது பல ஈ இருந்துச்சுன்னா ஈக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒருமையில பூ ஈ, ஈ. அப்போ பூக்கள், ஈக்கள் அப்படின்னு சொல்றோம். இது ஒரு விதி. ரெண்டாவது விதியில வந்து சொல்லின் இறுதி எழுத்து நெடில் எழுத்தாக இருந்துச்சுன்னா, சொல்லினுடைய இறுதி எழுத்து வந்து நெடில் எழுத்தா இருந்துச்சுன்னா அப்போ வந்து இக்கல் விகுதி பெற்று வரும் அப்படின்னு சொல்றாங்க. தேனி, நீ என்பது நெடில் எழுத்து. எல்லாருக்குமே நெடில் எழுத்து தெரியும்னு நினைக்கிறேன். விழா, விழா என்பதும் நெடில் எழுத்து. புறா என்பதும் நெடில் எழுத்து. அப்போ இது பக்கத்துல என்ன வரும்? இறுதி எழுத்து இக்கல் விகுதி பெற்று வரும். பன்மையில மாறும்போது, இப்போ ஒருமையில இருக்கும்போது தேனி, விழா, புறான்னு வந்துச்சு. இதெல்லாம் ஒருமை. இப்போ பன்மையாக பார்க்கும்போது தேனி, தேனீக்கள், விழாக்கள், புறாக்கள், பூக்கள். சரிங்களா? அப்புறம் பசுக்கள், ஈ ஈக்கள். ஓகேங்களா? இப்போ ஒருமை பன்மை. இப்போ கோழி கோழிகள், பூ பூக்கள், நாற்காலி நாற்காலிகள். இது நம்ம அடுத்த பகுதியில வந்து மீதி இருக்கிற மூன்று விகுதிகளையும் பார்க்கலாம் தெளிவா. சரிங்களா? உங்களுக்கு இந்த சேனல்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.